அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் 2 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் திடீர்னு குழந்தைங்க அம்மா ஸ்நாக்ஸ் செஞ்சு தாங்கன்னு சொல்லும் போதும் சரி, திடீர் கெஸ்ட்டு வீட்டுக்கு வந்தாலும் சரி, வேலையை விட்டு வர ஹஸ்பண்ட் வீட்டில் ஏதாவது சாப்பிட இருக்கா அப்படின்னு கேட்டாலும் சரி, 2 நிமிஷத்தில் இந்த பணியாரம் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக வரும். ஃபஸ்ட் டைமே செம்ம பர்ஃபெக்டாக வரும். எப்படி செஞ்சீங்க எப்படி செஞ்சீங்கன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் அதுக்கு 2 முட்டை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தனியாக ஒரு பவுலில் ஊற்றி வச்சு பார்த்துக்கோங்க நல்லா இருக்காண்டு. அதுக்கப்புறம் இதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரை ஒரு 30 செகண்ட்ஸ் வந்து விடாமல் வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நல்லா வந்து அரைச்சி முடிச்சதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வடித்து எடுத்துடலாம். கொஞ்சம் கூட உங்களுக்கு கவுச்சி வாடை இருக்கவே இருக்காது இந்த மாதிரி ஒரு தடவை ஃபில்டர் பண்ணிக்கிட்டிங்கன்னா. இப்போ ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த முட்டையோட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ உப்பு நம்ம சேர்க்கும் போது இனிப்பு கொஞ்சம் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அடுத்து கொஞ்சமாக வந்து நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரையோட நான் அரைச்சி வச்சுருக்கேன், அந்த பொடியை சேர்த்துக்கலாம். நான் 200 கிராம் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த முட்டையோட அளவு பொறுத்து தான் ரவை எவ்வளோ சேர்க்கணுன்றதை நம்ம கணிக்க முடியும். ஸோ இதுக்குன்னு ஒரு பர்ஃபெக்டான அளவெல்லாம் கிடையாது. இப்போ நான் சேர்த்த ரவையோட வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் முட்டை இருக்கிறனால கொஞ்சம் இலகலாக தான் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் ரவை நான் சேர்த்துக்கிறேன். ரவை சேர்த்து நல்லா கெட்டியாக எப்போ வருதோ அப்போ அதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ கரெக்டாக வந்து கெட்டியாகிடுச்சு. நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தான் பேலன்ஸ் எனக்கு ரவை இருந்துச்சு எடுத்த 200 கிராமில். இப்போ நான் சைடில் வந்து அடுப்பில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுட்டேன். இந்த மாதிரி எண்ணெயை காய வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். இப்போ பாருங்கள், 1 மினிட் ஊறினோன்னா நல்லா ரவை ஊறி வந்ததுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடியே சர்க்கரை சேர்த்து ஊற வச்சுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இலகலாக மாறிடும். ஸோ பொரிக்கிறதுக்கு ஆயில் அடுப்பில் ஏற்றுனதுக்கப்புறம் சர்க்கரை போட்டு கலந்துக்கோங்க. இப்போ நல்லா கெட்டியாக இருக்கு இல்லையா, இந்த டைமில் ஒரு டைம் மட்டும் நல்லா வந்து எல்லாத்தையும் சேர்த்து திரட்டி பிசையணும். அப்போ தான் எல்லா இடத்துலையும் வந்துட்டு சர்க்கரை வந்து இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருட்டி நம்ம வந்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியது தான். ரொம்பவே சிம்பிளான பணியாரம். ஆனால் நீங்கள் யோசிச்சிருக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராடினரியான டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு வேகிறதுக்குலாம் ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. ஸோ அதனால் வந்துட்டு டக்குன்னு வெந்துடும், கலரும் சேஞ்ச் ஆகிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சு எடுத்துட்டு திருப்பி திருப்பி விட்டுட்டு கலர் நல்லா பொன்னிறமானதுக்கு அப்புறமேட்டு வடித்து எடுத்துருங்க. பர்ஃபெக்டான Rava paniyaram ரெடி ஆகிடும். ஒரு இன்ஸ்டன்ட் Rava paniyaram எல்லா பிகினர்ஸுக்குமே இது ரொம்ப ரொம்ப ஈஸி. பேச்சுலர்ஸ் கூட தாராளமாக ட்ரை பண்ணலாம். இப்போ இதே மாதிரி எல்லா பேட்சையும் போட்டு எடுத்துகிட்டு பொரிச்சு எடுத்தால் சூப்பரான Rava paniyaram ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.